Guys எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு நேற்று சாயந்தரம் வந்து ஹனுமான் கிராவில் வந்து குருதுவாரில் சாப்பிட்ருப்போம். லாஸ்ட்டாக வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம நைட்டு இந்த இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ரூம் பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. வா போகலாம். சூப்பராக இருந்துச்சு மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புற நேரம் வந்துச்சு. நம்மளோட பைக் வந்து பார்க்கிங்கில் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்பலாம். இன்றைக்கி வந்து அம்ரிஸ்டர் போகிறோம். நமக்கு இங்கேருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அம்ரிஸ்டர், பஞ்சாபோட அந்த கோல்டன் டெம்பிள் இருக்குங்கள, அதை போய் பார்க்க போகிறோம். அங்கேருந்து வாகா அட்டாரி பார்டர், அதை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பலாம் மக்களே. ஸோ அங்கே கொஞ்சம் ஃபார்மாலிட்டி செக்கப்லாம் இருக்குது. அமௌண்ட் கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்புறேன். கைஸ், இங்கேருந்து நம்ம கிளம்புறோம். வண்டி எடுத்தாச்சு. இங்கேருந்து போய்ட்டு குருதுவாரில் போய் சாப்பிட்டு நம்ம பெட்ரோல் பண்ண ஃபில் பண்ணணும். பண்ணிவிட்டு அம்ரிஸ்டர் நோக்கி கிளம்பலாம் மக்களே. இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குது. புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருதுவார் போகலாம் வாங்க. ஓகே வாடி, கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ஆ.
காலையிலே வெயில். கைஸ், குருதுவார் வந்துட்டோம் மக்களே. பாருங்க, நேற்று வந்தோம்ல, அங்கே தான் வந்திருக்கோம். சரி, இப்போ சாப்பிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. சாப்பாடு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போய் உட்கார வேண்டியதான்.
கைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க குருத்வாரில். நம்மளும் வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. சரி இங்கே வந்து சாப்பிட்டு கிளம்பலாம். சப்பாத்தி தால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பஞ்சாப் வந்தால் சாப்பாட்டுக்கே பிரச்சனை இல்லை மக்களே. குருத்வாரிலே நம்ம மூணு நேரமே சாப்பிட்டுக்கலாம். இங்கே வந்தால் தலையில் இது மஸ்ட்டாக நம்ம கட்டிக்கணும். இது வந்து முக்கியமானது. தண்ணியெலாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு கைஸ் இங்கே பாருங்கள், குருத்வாரில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பஞ்சாப் ஃபுல்லாக, அது இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸு இப்படி தான் இருக்கும். இவர் தான் இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. அவங்க தான் வீடியோ பண்ணணும்னு சொன்னார்.
ਇੱਕ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣੀ ਹੈ।
ਇਹ ਵੀਡੀਓ ਬਣਾਊਗਾ।
ਹਾਂਜੀ, ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ। ਹਾਂਜੀ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਅੱਜ ਭਾਈ ਆਪਾਂ ਟਾਊਨ ਸੁੱਖਾ ਸਿੰਘ ਪ੍ਰਤਾਪ ਸਿੰਘ ਪਹੁੰਚੇ ਹੋਏ ਆ ਇੱਥੇ ਤੇ ਆਪਾਂ ਇਹ ਨਗਰ ਦੀ ਸੇਵਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਪਹੁੰਚ ਕੇ। ਸੰਗਤ ਵੀ ਬਹੁਤ ਖੜੀ ਹੈ ਤੇ ਆਪਾਂ ਬਾਬਾ ਜੀ ਵੱਡੇ ਖੜੇ ਹੋਏ ਆ ਤੇ ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਪਹੁੰਚੇ ਹੋਏ ਆ ਤੇ ਅੱਜ ਮਿਲ ਲਓ ਮੈਨੂੰ, ਕਿਰਪਾਲਤਾ ਕਰੋ ਪਹੁੰਚ ਕੇ। ਭਾਈ ਸੁੱਖਾ ਸਿੰਘ ਪ੍ਰਤਾਪ ਸਿੰਘ ਗੁਰਦੁਆਰੇ 'ਚ ਖੜੇ ਹੋਏ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ਹੀਦ ਤਰਨਾ ਦਲ ਜੀ, ਬਾਬਾ ਜੀ ਟਾਊਨ ਸੁੱਖਾ ਸਿੰਘ ਪ੍ਰਤਾਪ ਸਿੰਘ ਖੜੇ ਹੋਏ ਭਾਈ। ਤੇ ਅੱਜ ਆਪਾਂ ਵੀ ਪਰਿਵਾਰ ਨੂੰ ਬੇਨਤੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਵੀ ਆਪਾਂ ਜੀ ਇਹ ਆਪਣੇ ਸਾਉਣ ਭਾਦੋਂ ਦਾ ਮੇਲਾ ਹੈ ਤੇ ਆਪਾਂ ਸਾਉਣ ਭਾਦੋਂ ਦਾ ਮੇਲਾ ਮਨਾ ਰਹੇ ਹਾਂ ਭਾਈ। ਤੇ ਆਪਾਂ ਪਹੁੰਚ ਕਰਕੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਤੇ ਸੰਗਤਾਂ ਨੂੰ ਬੇਨਤੀ ਹੈ ਕਿ ਪਹੁੰਚ ਕਰਕੇ ਭਾਈ ਮੇਲੇ ਤੇ ਪਹੁੰਚਣ ਦੀ ਕਿਰਪਾਲਤਾ ਕਰਨੀ ਹੈ ਭਾਈ। ਜੋ ਆਪਾਂ ਜੀ ਸ- ਆਪਾਂ ਸੋਵਰ ਦੀ ਸੇਵਾ ਲਾਈ ਹੈ ਭਾਈ, ਜਾਬ ਅੱਜ ਸਾਫ਼ ਕਰਵਾਇਆ ਹੈ ਸੋਵਰ ਤੇ ਪਹੁੰਚ ਕਰਕੇ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ ਹੈ ਭਾਈ ਸੰਗਤ ਨੂੰ ਤੇ ਮਾਈ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ ਜੀ। ਤੇ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ ਜੀ, ਵਾਹਿਗੁਰੂ।
Thank you மக்களே. அவர் என்ன சொன்னாருன்னு நமக்கு புரியல. ஆ காணா புரி ம் bye bye going Jammu bye Ji bye Ji bye.
ਨਾ ਹੁਣ ਬਣਾਉਣ ਵਾਲੀ ਮੂਵੀ ਕੱਢ ਤੋਂ ਤੋਂ ਪੱਟ।
அவர் ஏதோ சொல்கிறாரு. அந்த பைபாஸ் வந்துட்டோம் மக்களே. இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க பாருங்க மக்களே. புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பாதை இருக்குது, பாகிஸ்தான் பார்டர் வழியாக போகிறது. நம்ம வந்து எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நிறைய இடத்துல சுற்றி சுற்றி நம்ம பார்த்துட்டே வர்றோம். ஸோ சீக்கிரமாக ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். இந்த பத்ரதிண்டா அப்படின்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஹரியானா ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி தான் நம்ம பஞ்சாப்குள்ளே போகுது. இது ராஜஸ்தான் அமிர்தசர்னு இரநூத்தி எண்பத்தி நாலு கிலோ.
Guys பார்த்தீங்கன்னா அங்கே பதிண்டான்னு போட்டிருக்குல, அதான் நம்மளோட அங்கே தான் போய் பெட்ரோல் போட்டுக்கிறோம்.
வந்துட்டோம்ல.
ஆ ஹரியானாக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம ராஜஸ்தான்லேருந்து தாண்டி ஹரியானாக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் அங்கிட்டு பார்த்தீங்கன்னாவே பஞ்சாப் அந்த சீக்கிய மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ராஜஸ்தானில் இந்த பஞ்சாப் பார்டர்லையும் இந்த ஹரியானாவோட அந்த எல்லாம் பஞ்சாபை சுற்றி பக்கத்தில் உள்ள பார்டர் எல்லாமே பஞ்சாப் மக்கள் தான் இருக்காங்க. பாருங்க, விவசாயம் பயங்கரமாக அதிக அளவில் இப்போ இந்த பருத்தி, நெல், கோதுமை இதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. குருத்வாரில் சாப்பாடு ஃப்ரீயாக கிடைக்குது. நம்ம ஹரியானாக்குள்ளே இருக்கோம். ஹரியானாலேருந்து பஞ்சாப் போகிறதுக்கு இன்னும் ஒரு அறுபத்தி இன்னொரு அம்ரித்சர் வந்து இன்னொரு இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் இருக்குது. அம்ரித்சரில் போய் கோல்டன் டெம்பிள் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஓயாமல் சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். அடுத்தடுத்து இன்னும் நிறைய இடத்துக்கு போய் உங்களுக்கு சூப்பரான வீடியோலாம் நான் டிஜிட்டலி உங்களுக்காக தருவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க போகலாம்.
நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன்டா.
ம் கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறது வந்து இந்திரா காந்தி கெனல் பிரிட்ஜில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிவர் வந்துட்டு இருக்கு பாருங்க, ஆறு. இது பயங்கரமாக ஸ்பீடாக வந்துட்டுருக்கு மக்களே. இது ஜம்முலேருந்து அந்த மேலேருந்து அந்த தண்ணி வருது, மலையிலேருந்து. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த பிரிட்ஜு பேர் இந்திரா காந்தி கெனல் பிரிட்ஜ் அப்படின்னு போட்டிருக்கு இந்த இடத்துல. பாருங்க, அபுஷாகர். நம்ம அடுத்து வந்து பஞ்சாப் ஹரியானா, ஹரியானாக்குள்ளே போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டர் போனோம்னா பஞ்சாப் போயிடலாம். டபாலி டபாலி தாண்டி மந்தி டபாலி அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை தாண்டினோம் அப்படின்னா பத்ரல்லா அப்படிங்கிற பெரிய ஊர் இருக்குது பஞ்சாபில். பஞ்சரா பஞ்சாபில் ஏரியா ஆயிடுவோம். இங்கே ராஜஸ்தான்லேருந்து அந்த ஹரியானா கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் இதில் ட்ராவல் பண்ணுறோம் ஹரியானாக்குள்ளே. அப்புறமா பஞ்சாப்குள்ளே போயிடலாம். சரி வாங்க தொடர்ந்து போகலாம் மக்களே. பஞ்சாபில் வந்து இது ஹரியானாவில் இருக்கோம். இந்த அந்த சைடு ஒரு பத்து கிலோமீட்டரில் பஞ்சாப். நம்ம போகிறது இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது. டுப்காவல்லி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. போகிற வழியில நம்ம ஊர் பிரிட்ஜுக்கு மாதிரி பிரிட்ஜுக்கு அந்த மாதிரி கடையெல்லாம் வச்சுருக்காங்க. சரி தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். மக்களே பாருங்கள் என்னென்னமோ வச்சுருக்காங்க. கரும்பு ஜூஸ் கடை, இங்கே பார்த்தீங்கன்னா லட்டு, தேன் மிட்டாயி, இது ஏதோ இருக்குது, சாயா, இது வந்து சப்பாத்தி, சோறு. இது இது வந்து தான் வித்தியாசமாக இருக்குது. இந்த பாய் வந்து சொன்னாங்க ஏதோ ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த மிளகு என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு, மிளகு, கொள்ளு, சோம்பு, பாதாம், பரங்கிக்காய் விதை, கிரேப்ஸு, இது முந்திரி பருப்பு, இது அரிசி, கசகசா எல்லாமே இங்கே இருக்குது.
கசகசா.
நம்ம நைஸ் டு மீட்டிங் you.
ம்
நாம் நாம் Darsi Darshan Singh ஐயா,
Darshan Singh.
Punjab Punjab
குடிச்சு பாருங்களேன்.
Punjab
Punjab this this Punjab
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 Haryana border Punjab border Haryana this one Punjab
border.
Punjab Haryana.
yeah இது இந்த இதான் இந்த பார்டரு. இங்கிட்டு வந்து பஞ்சாப்பு, அது வந்து ஹரியானா, இது வந்து ஃப்ரீ பாயிண்ட். யா பார்டர்.
இது குடிச்சு பாரு, டேஸ்டா இருக்கும்.
ஆ அந்த பானை ஏதோ கொடுத்துருக்காங்க, குடிக்கலாம். வாவ், சூப்பராக இருக்கு மக்களே. வாயில் அப்படியே நல்லா இனிப்பாக இருக்கு. நைஸ்,
நல்லா சளி போல நல்லா
சூப்பராக இருக்குது. என்னவோ நாம் நான் திஸ் நாம்
इसका सरदाई, काजू बादाम सरदाई।
காஜு பா பாதாம் பிஸ்தாவலோட பால்னு சொல்கிறாங்க மக்களே. சூப்பராக இருக்குது, இயற்கையாக நேச்சுரலாக இருக்கிறது.
இயற்கையா எடுக்கிறது, நேச்சுரலா, ஹைஜீனிக்கா.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்குது பஞ்சாபில். சரி அதை பார்த்துட்டு போகலாம். இந்த சைடு வந்துட்டோம்.
ஏன்டா இப்படி வர ராங்ல?
வேணே
ஃபர்ஸ்ட் எனக்கு எட்டி பார்த்தா தெரியுமாடா? அட்மிட் பண்ணிடுவாங்க அப்புறம் டைரக்டா கொண்டு போய்.
All India All India Institute of Medical Science Bathinda பஞ்சாப்ல இருக்கு மக்களே. இது இது வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை. நம்ம ஊரில் வருது வருது ஆளுங்க சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் அந்த மதுரையில் என்ன பண்ணல. சரி பஞ்சாப்லயாவது பார்த்துட்டு போகலாம்னு
சென்னையில இருக்குதானே?
ஆஹா தமிழ்நாட்டுக்கு என்ன வரல.
ஏன் போனது
புடி புடி
விட மாட்டாங்களா?
கேட்கலாம்.
எப்ப விட மாட்டாங்களா சார்?
கேட்குதா? கைஸ் உள்ளே வந்துட்டோம். செக்யூரிட்டி ஆ எமர்ஜென்சி இந்த இது ஹாஸ்பிட்டலை பார்ப்பாங்களா?
ஏன்டா இங்கே எல்லாம் வண்டி நிப்பாட்டக்கூடாதுடா? எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் வர்றதுடா. ஏன்டா அப்படி பண்ற நீனு?
நீ வா போ.
எல்லாரும்
எய்ம்ஸ் மருத்துவமனை கடல் மாதிரி இருக்கு மக்களே. ஸ்டாஃப்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் ஒன்லி. இது வந்து டாக்டர். இங்கே ஏதோ சாப்பாடு தர்றாங்கன்னு நினைக்கிறேன். குருத்வாரா
குருத்துவாராலாம் இல்லை,
ஏன் சாப்பாடு ஃப்ரீயாக தருவாங்க. காசு சப்பாத்தி சாப்பிடலாமா?
வேணாண்டா ஆஸ்பத்திரிக்கு.
மக்களே, பஞ்சாப்ல எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த குருத்வாராவில் வந்து சாப்பாடு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சு கூட ஃப்ரீயாக பேஷண்ட் மட்டும் இல்லாமல் அங்கே வந்திருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு தராங்க. பஞ்சாப்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனையே இல்லை. இது வந்து காலேஜ் இந்த சைடு இருக்கு ஃபுல்லாக. எய்ம்ஸ் மருத்துவமனை.
ஏன் ஸ்டாஃப் பார்க்கிங்
டாக்டர்ஸ்லாம் படிக்கிறவங்களாம் வந்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தானடா.
இது வந்து ஆடிட்டோரியம் காலேஜ். ஜெயில் கைதிங்கெலாம் கூட்டி வந்திருக்காங்க மக்கள். பக்கத்துலேயே தான் பாகிஸ்தான் இருக்கு. Yeah, thank you. Coming, yeah, coming from Tamil Nadu. Yeah, thank you. Yeah, this is fifteenth day. Fifteen fifteen day fifteen. No no, Tamil Nadu. Yeah, Tamil Nadu to Jammu Kashmir.
Ladakh.
Thank you Bhaiya. இப்போ நம்ம அம்ரித்சர் நோக்கி பயணம் பண்ணலாம். ஹைவேக்கு வந்துட்டோம். போகிற ஹைவேல தான் இருந்துச்சு இந்த ஹாஸ்பிட்டலு.
ம்
சரி, அதனால தான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்.
கேம்ப் வீடியோ எடுக்கணும்.
எடுக்கலாம் ரொம்ப
ஆர்மி கேம்ப்பு நம்ம தேச துரோகம் பண்ணிடுவோம்.
மக்களே, நமக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் வந்து பாகிஸ்தான் பார்டர் இருக்குது. இங்கே அங்கங்கே கேம்ப் வச்சுருக்காங்க, ஆர்மி கேம்ப். நிறைய வண்டி, ஆர்மி வண்டி, ஆர்மி விவசாயிங்க நிறைய பேர் இருக்காங்க பஞ்சாப்ல. பார்க்கவே சூப்பராக இருக்குது. பஞ்சாப் பஞ்சாப் வந்துட்டோம். இன்னும் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்ரித்சர் கோயில். நைட்டு இன்றைக்கி அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வாகா அட்டாரி பார்டர் இருக்குது. அங்கே ஆறு மணிக்கு பரேடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை போய் பார்க்கலாம் மக்களே. வாங்க அம்ரித்சர் நோக்கி பயணம் பண்ணலாம். கைஸ் பிள்ளையார் கைஸ் பார்த்தீங்கன்னா பதிண்டா சிட்டியை விட்டு நம்ம அவுட்ரு வந்துட்டோம். இப்போ அம்ரித்சர் ரோட பிடிச்சிட்டோம். இன்னும் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்குங்க.
ஆர்மி வண்டி காமிக்க கூடாதுடா, தேச துரோகம்.
கைஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பதிண்டா சிட்டியில் இருக்கோம், பஞ்சாபில். இது அணுமின் நிலையம், நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் தாங்க இருக்குது. பார்த்தாச்சு. சரி வாங்க இங்கே வந்து போகலாம்.
அது குடோன் ஒன்று இருக்கு, தத்தா நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பக்கத்துலேயே ஆனால் ஆறு ஓடிட்டு இருக்கு. ஆமாம், தண்ணிலாம் இருக்கு மக்களே. இது அந்த சைடு பார்த்தோம், ஒன்றும் இல்லை. இன்னும் அம்ரித்சர் நூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மியோட இது இருக்குது, நேவி ஸ்டேஷன் இந்த சைடு உள்ள.
ஏய், இங்க சூப்பரா இருக்கு. மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்.
இரு இரு, வீடியோ எடுத்துட்டு வந்துடும். பக்கத்துலேயே வந்து சாப்பிட்டுக்கலாம். இதை கொடு செல்லு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் இப்போ பஞ்சாபில் ஸ்கூல் பசங்களாம் உட்காந்து. ஹாய் ஹாய் பாய்.
ஏய் ரோட்ல இருந்து அங்கிட்டு போடா, ரோட்ல இருந்து இங்கிட்டு நிக்காம கத்துறாளுங்கடா குட்டிகள்லாம்.
எப்படி இப்படி இப்படி இப்படி
ஏ அடுத்தடுத்து ஸ்கூல் பஸ் வருது. இங்க பாரு குட்டி பசங்க.
எங்க?
இவளுக கொஞ்சம் பெருசு.
ம் பாய்.
நல்லா ஜாலியா இருக்காங்க. இவ்வளோ ஸ்கூல்ஸ்.
அங்கே போய் உட்காந்துக்க. கைஸ் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருந்தோம். அந்த இடத்துல இந்த ஸ்கூல் பஸ்ஸாக வருது பஞ்சாபில். பெரிய ஸ்கூலாக இருக்கும் போல. அதில் பசங்களாம் இருக்காங்க. ஹாய், which standard studying? மக்களே, நம்ம இந்த பஞ்சாப் ஸ்கூல் பசங்களை பாரு. How are you? நாம் நாம் சஹேப் நாம். ஆ எல்லாரையும் பார்த்தோம். Subscribe subscribe. மக்களே, எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். பாய். எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா பசங்களா?
Yeah, to speak something. Guys, உங்களை பார்க்க எல்லாரும் வந்திருக்காங்க பசங்களாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி ப்ளீஸ். ஜெய் ஹிந்த், ஜெய் ஜெய் ஹிந்த் polo, Jai Hind. Thank you so much. Bye. Channel கா this Oscar board board sticker sticker channel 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 என்னன்னு கேட்குறாங்க பாருங்க மக்களே. Hello yeah, Payanam with Pandiyan. Yeah, thank you brother. Okay, bye bye bye. Guys, நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைக்கை வந்து நம்ம பார்க் பண்ணியிருக்கோம். ஒரு ஐயா நம்ம கூட இருக்காங்க பாருங்க. நாம் நாம் பையா Same Singh.
Sevak Singh. हाँ जी।
மேரா நாம் அருண்.
अरुण।
Arun yeah, Tamil Nadu guess going go Jammu Kashmir Ladakh.
ठीक है जी, ठीक है।
Yeah, Khana finish, Khana you finish finish.
please.
May Khana Hanumangarh Gurdwara.
हाँ जी।
Yeah, finish. Next Amritsar. Yeah, thank you.
Okay, thank you.
Punjabi peoples very super love and very good people. Yeah, <laughs> thank you so much. Thank you. மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். பாய். போகிற வெயிலாக இருக்குது இந்த ஹைவே பக்கத்தில். அதான் அப்படியே உட்காந்து ஜாலியாக அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இப்போ அந்த அம்ரித்சர் போயிட்டு இருந்தோம்ல, போகிற வரல. ஏன்னா மணி இப்போ நாலாச்சு. ஏன்னா வாகா பார்டர் போய் பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆறு மணிக்கு ஹுசைன்வாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டர் இருக்குது, பாகிஸ்தான் இந்தியா பார்டரு. ஃபிர்சோபூர்லேருந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இங்கே இருக்கோம். மேப்பில் பாருங்கள், இங்கேருந்து ஃபிர்சோபூர் அந்த ஹுசைன்வாலா பார்டர் வந்து நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. சரி, அந்த பார்டரில் வந்து பரேடு நடக்கும் போது ஆறு மணிக்கு நடக்கும். மணி இப்போ நாலாச்சு, ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். அங்கே போய் பரேடு போ போகலான்னு போய் பார்க்கலாம் வாங்க. இல்லை அம்ரித்சர் நைட்டு போய்க்கலாம், இல்லைன்னா நாளைக்கு காலைல போய்க்கலாம். கொடு
சிங்குட்டா சிங்குடாத்தா.
கொஞ்ச நேரம் எடுத்துட்டு வா. நம்ம கிராமத்துக்குள்ளே போக போகிறோம். இருக்கிறேன்
இது யாரும் போட்டு உடைச்சுக்கிட்டே தான் இருப்பா. நம்ம உடைக்கிறோம் கேட்குறோம். நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லதே மக்களே நடக்கும்.
ரெக்கார்டில் இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா இப்போ கிராமத்துக்குள்ளே போக போகிறோம். பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து பாகிஸ்தான் பார்டர் அந்த கிராமம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ரூட்டில் போய் ஹைவேலேருந்து இறங்கிட்டோம்.
இதுல இறங்கு.
வாவ். மொத புதுக்கோட்டையிலேருந்து வள்ளத்திராக்கோட்டை போகிற ரோடு இப்படிதான் மக்களே இருந்துச்சு. இப்போ பூரா மரத்தையும் வெட்டி அழிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த ரோடு இப்போ அப்படிதான் இருக்கு. ஆரஸ்வதி மரத்தை பாருங்க, எத்த தண்டி இருக்கு.
பர்சன்டேஜ் எத்தனை இருக்குன்னு பாரு. சார்ஜரு சார்ஜர் நான் பேசுகிறேன்.
ஆ
பாட்டு ஒரு பெரிய ஊர் ஃபிர்சோபூர் நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்குது. அதை தாண்டி பக்கத்துலேயே நிறைய ஊர் இருக்குது பாகிஸ்தானில். ஆனால் நம்ம தான் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு இப்போ பயந்துட்டு ஏதோ சண்டை போடுறாங்க, பாம்பு போடுறாங்கன்னு நினச்சிருக்கோம். இங்கே பாருங்க மக்கள்லாம் எப்படி விவசாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் எல்லாமே அரசியல் தான் மக்களே. அந்த நாட்டு மக்களும் நம்மள மாதிரி தான் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாட்டு தேவைகளை மக்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க மக்களே மக்களே மக்களே, இந்த ஆற்றை கொஞ்சம் பாருங்க மக்களே. இதான் பாகிஸ்தானுக்குள்ளே போகிற ஆறு.
என்ன
ஆமாம், இந்த இந்த ஆறு தான் பாகிஸ்தானுக்குள்ளே போகிறது. தண்ணி அது பாகிஸ்தான் பார்டர் வழியாக போயிட்டே இருக்குங்களா, அந்த அந்த ஆறு தான் அது. பக்கத்தில் வந்துட்டோம் மக்களே.
இரு, நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாகிஸ்தானுக்குள்ளே போக போகிறோம். பாகிஸ்தானுக்குள்ளே போகல, அந்த பார்டர்கிட்ட போக போகிறோம். வாங்க போகலாம். வாகா பார்டர் போய் பார்க்கலான்னு தான் ஆசை. ஆனால் டைம் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு போய்க்கலாம் அந்த பக்கத்து. ஆனால் இப்போ ஹுசைன் வாலாவில் போய் பரேடு பார்க்கலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம் மக்களே. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த இதில் ரோடு பிரியுது பாருங்க. இங்கே தான் நாங்கள் கிளம்புறோம். இந்த புடி புடிடி
பேர் என்ன?
ம பகத்சிங். மக்களே, நம்ம இப்போ பார்டர் வந்துட்டோம். பாகிஸ்தான் பார்டரில் நின்றுட்டுருக்கோம். இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் நம்ம ஒரு ஒரு பத் ஒரு ஒரு ஐம்பது மீட்டரில் இருக்குது. இங்கே நம்ம தமிழ்காரங்க ஒரு நிறைய பேர் இருக்காங்க. காஞ்சிபுரத்தில் வந்துட்டு மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இங்கே தான் இருக்கான். ஹுசைன்வாலா அந்த பார்டரில் இருக்கான். இங்கே இங்கே வந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ் இங்கே வந்து பகத்சிங் பகத்சிங் அவங்களோட சமாதியெல்லாம் இங்கே தான் இருக்கான். அண்ணன் சொன்னாங்க போய் பாட்டு வாங்கன்னு. சரி வாங்க போகலாம்.
ஐயோ, அது சொன்னதுமா
இந்த கையில்
வண்டி இங்கிட்டே நிப்பாட்டிடணும் போல. இங்கே பாரு பார்க்கிங் இருக்கு.